ஏம்மா வீணா கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் உடம்ப கெடுத்துக்கிடுற? பயப்படாதம்மா, நீ பயப்படுற மாதிரி ஒன்னும் நடக்காதம்மா. நீ என்ன பண்ணணும்னு இயேசுவே சொல்றாரு, கேளுமா. அவர் சொன்ன மாதிரி செஞ்சேன்னா உன்ன மாதிரி சந்தோஷப்படுறது உலகத்துல யாருமே இல்லை. நான் சொல்றத கவனமா கேளுமா. உன் ரூம்பு கதவை முதல்ல பூட்டு, அமைதியா உட்கார்ந்து உன் கவலைய ஒண்ணு விடாம ஏசப்பாட்ட சொல்லு. உன் பிரச்சனைய அவர் மட்டும்தான் பொறுமையா கேட்பாருமா. அக்கம் பக்கத்துக்காரங்க வீட்டுல சொன்னேன்னா ஒரு காத்துல வாங்கி ஒரு காத்துல விட்டுருவாங்கம்மா. அவங்களால உனக்கு ஒண்ணுமே செய்ய முடியாதுமா. உன் மன பாரமெல்லாம் ஏசப்பா பாதத்துல இறக்கி வைமா. அற்புதம் செய்யறதுக்கு உன்கிட்ட அவர் எதுவுமே கேட்க மாட்டாருமா. அற்புதம் செய்யறதுக்கு அவரு உன் தலை முடியும் கேட்க மாட்டாரு, உயிரையும் கேட்க மாட்டாருமா. உனக்காக உயிரையே கொடுத்த தெய்வமா அவரு. உன் கவலையை அவர் பாதத்துல இறக்கி வச்சுட்டு என்ன செய்யணுமா அவரே சொல்றாரு, கேளுமா. நீ என்னென்ன விரும்புறியோ அதையெல்லாம் மனசுல கற்பனை பண்ணணுமா. குடிகார புருஷனா இருந்தா அவன் குடியெல்லாம் விட்டுட்டு உன் கூட சர்ச்சைக்கு வர மாதிரி கற்பனை பண்ணுவியான். அவர் வைப்பாட்டி வச்சிருந்தா அவளை விட்டுட்டு உன் கூடயே அவர் வர மாதிரி கற்பனை பண்ணுவியான். கடன் பிரச்சனை இருந்தா அந்த கடன் எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு நீயே எல்லாத்துக்கும் கடன் கொடுக்கற மாதிரி கற்பனை பண்ணுவியான். பிள்ளைகளை பத்தி கவலைப்படுறியாமா? பிள்ளைகள்லாம் நல்லா படிச்சு கார்ல வர மாதிரி நீ கற்பனை பண்ணுவியான். வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்படுதியாமா? மூணு மாடி வீடு கட்டி மொட்டை மாடியில இருந்து ஜெப கூட்டம் நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணுவியான். மொட்டை மாடியில இருந்து ஏசப்பாட்ட நீ ஜெபம் பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணுவியான். இப்படியெல்லாம் நீ கற்பனை பண்ணும்போது நீ கற்பனை பண்ணதை விட பல மடங்கு நன்மை உனக்கு தருவாராம். அதை நீ மனசுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்ட. உன் சிந்தனைக்கே அது வந்திருக்காது, உன் புத்திக்கும் அது எட்டி இருக்காது. அவ்வளவு நன்மை உனக்கு தருவாராம். எப்ப தருவாரு? அவர்கிட்ட உன் பிரச்சனையை சொல்லிட்டு நீ நிம்மதியா இருக்கும்போது. நீ கவலைப்பட்டு ஒன்னும் ஆக போறது இல்லை. பாட்டி சொன்னதை மட்டும் நீ செஞ்சு பாரேன். உன் பிள்ளைக்கே உன்னை பாக்கியவதின்னு சொல்லுவாங்க, உன் புருஷன் உன்னை பாக்கியவதின்னு சொல்லுவான், ஊர் உலகம் எல்லாமே உன்னை பாக்கியவதின்னு புகழ்வாங்கம்மா. அன்னைக்கு இந்த பாட்டியை நினைச்சு பாப்ப நீ. பாட்டி சொன்னது எவ்வளவு உண்மைன்னு சந்தோஷப்படுவ. அது மட்டும் இல்லம்மா, பைபிள் வார்த்தை எவ்வளவு உண்மைன்னு நீ புரிஞ்சுக்கிடுவ. உன்னை அற்பமா பார்த்தவங்கெல்லாம் அதுக்கப்புறம் உன்னை ஆச்சரியமா பார்ப்பாங்கம்மா. உன் நிம்மதிக்கான வழியை பாட்டி சொல்லிட்டேன், அதை பெற்றுக்கொள்வது உன் கையில தான் இருக்கு.
வசனத்தை படிச்சு உண்மையை தெரிஞ்சுக்கோ. உன் வீட்டுல மூணாவது மாடியில ஜெபம் நடக்கும்போது பாட்டியை கூப்பிடு. உன் மகன்தான் என்னை கார்ல கூட்டிட்டு போகணும். நான் வருவேன், நிச்சயமா வருவேம்மா. உன் வீட்டு மூணாவது மாடியில இருந்து நான் பிரசங்கம் பண்ணுவேன். அத இந்த ஊரெல்லாம் கேட்கும். ஆண்டவர் தான் கற்பனை பண்ண சொல்லிட்டாருல, அப்புறம் ஏன் நம்ம சிக்கனே கற்பனை பண்ணணும்? ஆசைப்பட்டாலாம் தார தெய்வம் நமக்கு இருக்காரு. நிறைய கேட்போம், நிறைய கொடுப்பாரு. இது தெரியாம உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியே. போய் மூஞ்ச கழுவிட்டு ஜெப அறையில போய் ஜெபம் பண்ணுமா. நீ வெளியில வரும்போது உன் முகம் பிரகாசிக்கும். எல்லாம் உண்மைமா. நான் வேதத்தின்படிதான் பேசுவேன். உன்னை மயக்க பேசுற பேசுறதெல்லாம் சத்தியம். மகராசி, நீ கவலைப்படாதம்மா, நீ நல்லா இருப்ப.